வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 26/2/2019, விளம்பி வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சமநோக்கு நாள். அஷ்டமி இன்று காலை 11:07 முதல் நாளை காலை 11:08 மணி வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:29. கரணம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. திதி இன்று காலை 11:06 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:58 வரை விசாகம், பின்பு அனுஷம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் பரணி. மருத்துவ குறிப்பு: வெள்ளை நிற சங்குப்பூ செடியின் வேரை நன்றாக அரைத்து தினமும் 3 வேளை வெண்குஷ்டம் உள்ள இடத்தில் தடவி வர சிறிது நாளில் குணமாகும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேவையற்ற செலவுகளால் சேமிப்புகள் குறைய வாய்ப்புகள் ஏற்படலாம். வீட்டில் உள்ளவர்களின் பற்றிய சிந்தனைகளால் மனக்கவலைகள் ஏற்படலாம். நட்பு வட்டாரத்திடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி பொறுமை தேவை. பரணி மனக்கவலைகள் ஏற்படலாம். கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களை, பாட்டுத்துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாகும்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகளால் காலதாமத வேலைகளை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். தகப்பனாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். கிருத்திகை வளர்ச்சிகள் அதிகமாகும். ரோஹிணி முன்னேற்றமான நாள். மிருகசீரிஷம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இரும்புத்துறையில் உள்ளவர்களுக்கு ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. நினைத்த காரியத்தை நடத்தி முடிப்பதில் சில தடைகள் ஏற்படலாம். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் கடினமாக உழைத்து படித்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மிருகசீரிஷம் விட்டு கொடுத்து செல்லவும். திருவாதிரை பயணங்கள் அதிகமாகும். புனர்பூசம் வேலை சுமை கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. நன்கு யோசித்து நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். அலைச்சல்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமான நாளாக காணப்படுகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். பூசம் சிக்கல்கள் தீரும். ஆயில்யம் முன்னேற்றமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, வியாபாரத்தில் உங்களின் கௌரவம் அதிகமாகும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில தடைகள் ஏற்படலாம். ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவீர்கள். தேகநலன் சீராகி சந்தோஷம் அடைவீர்கள். நட்பு வட்டாரத்திடமும் சொந்த பந்தங்களிடமும் சற்று ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் கௌரவம் அதிகமாகும். பூரம் ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். உத்திரம் தேகநலன் சீராகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, வழக்குகள் சாதகமாவதற்கு சில தடைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்கள் மூலம் நல்லது நடக்க பெறுவீர்கள். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு நிதானமாக செயல்படுவது நல்லது. கடன் சுமைகளால் சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திரம் சிக்கல்கள் ஏற்படலாம். ஹஸ்தம் சந்தர்ப்பம் அமையும். சித்திரை பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களை, பொது வாழ்வில் உள்ளவர்கள் நிதானமாக செயல்படுவது நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது வயதானவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செய்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் சற்று மந்தத்தன்மை காணப்படலாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை பொறுமையுடன் செயல்படவும். சுவாதி கேட்டு செய்யவும். விசாகம் ஆலோசனைகள் கேட்டு செய்வது நல்லது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, அலைச்சல்களால் நீங்கள் நினைத்தது நடக்கப் பெறுவீர்கள். உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். புத்தி கூர்மையால் சில மந்தத்தன்மை ஏற்படும். உடல் அசதிகளால் எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். நல்ல செய்திகளால் நல்ல செலவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தாய் தந்தையரை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். விசாகம் நினைத்தது நடக்கும். அனுஷம் உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். கேட்டை நல்ல செலவுகள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, பேச்சு திறமையால் வருமானம் அதிகமாகும். சேமிப்புகள் உயர்வதற்கான செயல்களை செய்வீர்கள். அறிமுகம் இல்லாதவர்களின் ஒத்துழைப்புகளால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் வருமானம் அதிகமாகும். பூராடம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்ராடம் அந்யோன்யம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாளும் போது நிதானமாக செயல்படுவது நல்லது. பிராணிகளிடம் பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. உறவினர்களை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சகோதரர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலையில் தேவையற்ற பயணங்களால் செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் நிதானம் வேண்டும். திருவோணம் நெருக்கம் அதிகமாகும். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்ப ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதுவித சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கப் பெற்று நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். சித்தர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீக வழிபாடு செய்வீர்கள். தகப்பனாரின் சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் சந்தர்ப்பம் கிடைக்கும். சதயம் ஆசீர்வாதம் ஏற்படும். புரட்டாதி சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். மனதில் உள்ள சஞ்சலங்கள் நீங்கி சந்தோஷம் அடைவீர்கள். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் வேலைகளில் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி வளமான நாள். உத்திரட்டாதி சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். ரேவதி கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.